புது பணக்காரங்க ஃபுல்லா அந்த வேலை தான் பண்ணுவாங்க, அதான் நீயும் பண்ற, அப்படி பண்றாங்களே, நம்ம ராஜா நம்ம பாவம் கொடுக்க வந்தா அவனை இப்படி பண்றானுங்களேன்னு கோவம் வரும்ல. இவர் அவங்கள பார்த்து சிரிக்கிறது, அவங்கள திட்டுறது, என் பொண்டாட்டி கை பிடிச்சி இழுத்துட்டாங்கிறது, அந்த அம்மா அப்படி இப்படிங்கிறது, இதை பண்ணாதீங்க அப்படிங்கிற ஒரு கோவம் வரும். அதுவும் மனைவி அப்படிங்கிறப்ப கண்டிப்பா எல்லாருக்கும் கோவம் வரும், அது சகஜம்தான். அவர் ஒரு ராஜா, எந்த தவறு பண்ணாலும் அவருக்கு சிக்கல் வராது. நல்லது பேசினாலும் காசு, கெட்டது பேசினாலும் காசு, கெட்டது பேசிட்டு அதுக்கு மன்னிப்பு கேட்டாலும் காசு, அந்த கெட்டதுக்கு இன்னொரு கெட்டது பேசினாலும் காசு.
Okay okay okay.
ஏசியில இருக்கணும், அந்த காருக்குள்ள ஏசியில இருந்துட்டு வேர்க்காம இந்த வேலையை செஞ்சு முடிச்சுட்டு வரணும் அப்படின்னு அவங்க ஐடியா. அவங்க அசிங்கப்பட்டாங்க, நாங்கள் அவமானப்படுத்தி சிரிச்சோம் அப்படிங்கிற மோட்டை தான் வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்காங்க. சோறு சோறு வாங்கிட்டு பார்சல் ஒரு 4000 5000 வாங்கிட்டு போறதா நம்ம கேள்விப்படுறோம். உண்மையாவே எந்த ஒரு ஆங்கருமே இன்டர்வியூ எடுக்கிறவங்க கிட்ட இப்படி கட்டி பிடிச்சி தோட்டெல்லாம் பேச மாட்டாங்க.
Arunodayan bro, இப்போ இர்ஃபானோடைய எய்த் அன்னைக்கு அவர் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. ஸோ அவர் வந்து அவரோட மனைவியோட காரில் போய் ஏழை எளியவர்களுக்கெல்லாம் வந்து உதவி பண்ணுற மாதிரி. ஸோ அந்த வீடியோவில் வந்து அவர் சில வார்த்தைகளை உபயோகப்படுத்தியிருக்காரு. என் பொண்டாட்டியோடைய கையை பிடிச்சிருக்கிறாங்க இந்த மாதிரிலாம். அதை பார்க்கும் உங்களுக்கு என்ன தோணுச்சு?
இல்லை, இப்போ இந்த மாதிரி உணவு அளிக்கிறது அப்படிங்கிறது, இல்லை ஆடை கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அந்த மனசு எல்லாருக்கும் வராது. ஆனால் அதை செய்யறதுக்கான முறைகள் இருக்குல்ல. இப்போ இர்ஃபான கெட்டவர்னு சொல்ல வரல, அவர் இந்த இதுல செஞ்ச செயல் தவறா இருக்கு. பார்க்க இது யார் செஞ்சாலும் தப்பு தான். இந்த செயல் irfan தவிர வேற யார் செஞ்சாலுமே ரொம்ப ரொம்ப தப்பு. இது ரொம்ப அநாகரிகமானது. இது யாருமே அவர்கிட்ட எதிர்பார்க்கல இப்படி செய்வார்.
ஓகே, அந்த டைமில் வந்து ஒரு 10 பேர் 20 பேர் சேர்ந்து காருக்குள்ளே கை விடுறது, இதெல்லாம் வந்து சில டைம் யாராலும் டைம் கோவம் வரும் சில பேருக்கு. பட் அது அந்த இடத்துல வெளிக்காட்டுறதுங்கிறது வந்து எந்த அளவுக்கு சரியான விஷயமா இருக்கு உங்களுக்கு?
அதுதான் தவறு. இப்போ எல்லாருக்குமே வந்து கோவங்கள் ஆதங்கங்கள் இருக்கும். டக்குன்னு இதை பண்ணாதீங்க அப்படிங்கிற ஒரு கோவம் வரும். அதுவும் மனைவி அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக எல்லாருக்கும் கோவம் வரும், அது சகஜம்தான். ஆனா என்ன வேலை செய்ய போயிருக்கோம் நம்ம அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ தேட்டருக்கு நம்ம போறோம், இல்லை ஒரு பொது இடத்துக்கு போறோம், அங்கே இது நடக்குது அப்படின்னா அப்பவுமே க்ரௌடடான இடத்துக்குள்ள போகக்கூடாதுங்கிறதான விஷயம். ஸோ அப்போ நீங்க சேவை செய்ய போறோம், மக்களுக்கு உணவளிக்க போறப்போ இல்லை ட்ரெஸ் கொடுக்க போறப்போ நீங்க போறப்ப அந்த க்ரௌடு ஒன்னா சேர்ந்து உள்ள வராங்கல்ல, அந்த நேரத்துல இதுக்கு நீங்க இப்படி ரியாக்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா நீங்க போற விஷயம் வந்து ஒரு சேவைக்கான விஷயம். ஸோ அங்க மக்கள் அப்படிதான் ரியாக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு நீங்க கோவப்படுறதுங்கிறது அடிப்படை அறிவில்லாத மனிதர்கள் செய்யக்கூடிய வேலை.
ஓகே, நீங்கள் பேசும்போது சொல்லியிருப்பீங்க அது நடக்கும்போதே அவர் தெரியும் நம்ம பண்ணது தப்புன்னு. அட்லீஸ்ட் வீடியோ எடிட் பண்ணும்போது அவர் தெரிஞ்சிருக்கணுங்கிறீங்க. தப்புன்னு தெரிஞ்சே பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
அதாங்க இப்போ இந்த ப்ராசஸ் அவர் எதுக்கு பண்றாருன்னு நினைக்கிறீங்க? மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காகவா?
இல்லை, பப்ளிசிட்டிக்காக பண்ணியிருக்காரு.
எஸ், அது மூலமா காசும் பார்க்கணும் அப்படிங்கிறதான கோல். இல்லாட்டி அவர் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி போட்டிருக்க மாட்டார்ல. ஏன்னா இதுல போய் நம்ம இது யாரும் பெருசா இதை செய்யறது வந்து வெளில காமிச்சிக்க மாட்டாங்க, உண்மையாக நல்லது செய்றவங்க.
ம் ம்.
ஸோ அப்படி இருக்கப்ப அதை போய் நீங்கள் ப்ராப்பராக கேம் வச்சு நீங்கள் காருக்குள்ள பக்காவாக ஃப்ரேம்ல பார்த்து தான் நீங்கள் போறீங்க.
ம்.
இப்போ நம்ம கொடுக்குறப்ப பொருளை கொடுக்குறப்ப போகிறப்ப திரும்ப கூட ஃப்ரேம்ல கட் ஆகக்கூடாதுங்களா, ப்ராப்பர் ஃப்ரேமாக அது இருக்கு.
ம்.
ஸோ முழுக்க முழுக்க நீங்கள் இதை வந்து அப்லோட் பண்ணி கேஷ் ப்ராஃபிட் பார்க்கணுன்னு தான் போறீங்க. ஸோ அப்படி இருக்கப்ப இதில் இது இப்படி தான் இருக்கும்.
குறிப்பாக வந்து அவர் ஒரு கெட்ட வார்த்தை கூட யூஸ் பண்ணியிருப்பார் அந்த வீடியோவில். அதை அவரே வந்து சென்சார் பண்ணுற மாதிரி மியூட் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லியிருப்பார். ஸோ அதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு ஒரு இழிவான செயலாக பார்க்குறீங்க? அதுதான் அப்படியே போட்டிருக்கிறது இந்த நேச்சுரல் யதார்த்தமாக யதார்த்தம் விரும்புகிறாரு அவர்.
அதான் யதார்த்த மக்கள் இப்படி தான் யதார்த்தமாக ரியாக்ட் பண்ணுவாங்க. அதையும் அவர் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்.
ம். ம்.
ஏன்னா அவர் ஒரு ராஜா மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காருன்னு தான் பார்க்குறவங்களுக்கு தெரியுது. அவர் ஒரு ராஜா, எந்த தவறு பண்ணாலும் அவருக்கு சிக்கல் வராது.
ம். ம்.
ஏதோ பெரிய தவறு பண்ணா கூட மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாலே போதுங்கிற மோட்டில் தான் அவரை அரசாங்கமே ட்ரீட் பண்ணுது. ஸோ அப்படி இருக்கப்ப அவர் வந்து மக்களுக்கு நல்லது பண்ண போறப்ப கூட ஒரு ராஜாவுக்கு தான் கோவம் வரும்.
ம். ம்.
அப்படி பண்றாங்களே நம்ம ராஜா நம்ம வானம் கொடுக்க வந்து அவனுக்கு பண்றாங்களே கோவம் வரும்ல.
ம்.
அது ராஜா மைண்ட் செட் உள்ளவங்களுக்கு தான் அந்த கோவம் வரும். ஸோ அந்த வகையில் தன்னை ஒரு ராஜாவா, யூடியூப் ராஜாவா தான் அவர் ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு.
ஓகே. ஓகே. இப்போ தொப்புள் கொடியா இருக்கிறதோ இல்லை வந்து குழந்தையோட பாலினத்தை சொல்றது, இதெல்லாம் வந்து வேற யாரா பண்ணியிருந்தா வாழ்க்கை முழுக்க ஜெயிலில் இருக்கிற மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கும். இர்ஃபானுக்கு பின்னாடி ஒரு பொலிட்டிக்கல் சப்போர்ட் இருக்குதுங்கிறது கன்ஃபார்மாக தெரியுது உங்களுக்கு?
அது உலகத்துக்கே தெரியுங்க, அது அவருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
எஸ், ஆளும் கட்சி அவர் கூட இருக்கு.
ம்.
ஏன் அப்படின்னா அவர் கொஞ்சம் நெருக்கமா இருக்காரு.
ம்.
ஒன்றும் இல்லை, நீங்க இந்த பார்ட்டிக்கு ஓட் பண்ணுங்கன்னு நீங்க சொல்ல தேவையில்ல. ஒரு யூடியூபரா இருந்து எல்லா யூடியூபரும் ஏதோ ஒரு அஜெண்டாவோட தான் இருப்போம்.
ம்.
ஆனா இந்த பார்ட்டிக்கு ஓட் பண்ணுங்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. நான் பார்த்த வரைக்கும் மெஜாரிட்டி பேர் நான் இந்த பார்ட்டிக்கு சப்போர்ட் பண்றேன், எனக்கு இந்த ஐடியா இருக்கு, இதுக்கு நான் அந்த மோட்ல நான் பேசுறேன், அதோட நியாய தர்மங்களை பேசுறேன் அப்படிங்கிறது தான்.
ம். ம்.
ஸோ இவருமே வந்து இந்த பார்ட்டிக்கு ஓட் பண்ணுங்கன்னு எனக்கு ஓப்பனா சொன்ன மாதிரி தெரியல. ஆனா அந்த பார்ட்டியில் இருக்க நபர் கூட க்ளோஸா இருக்காருன்னு வச்சுங்களேன், அவரை பத்தின பேச்சு அதிகமாக இருக்கும்.
ம்.
உதயண்ணா இருக்காப்புல, அவரோட காம்போ ஒரு வீடியோ போடுறாரு. ஸோ அப்படி போடுறப்ப முழுக்க முழுக்க உதயண்ணா வந்து பாசிட்டிவா ஒரு ஜாலியான கேம் மாதிரி பேசுறாரு. ஸோ இவ்வளவு கூலான ஒரு பர்சனுங்கிற விஷயம் ஒரு ஒரு வாஸ்ட் ஆடியன்ஸுக்கு தெரியுது இல்லை.
ம்.
ஏகப்பட்ட ஃபாலோஸ் வச்சிருக்காரு, லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் வச்சிருக்காருல. ஸோ அந்த ஆடியன்ஸ் ஃபுல்லாக உதயனோட ஃபேஸ் தெரியறப்ப, அதுவும் பாசிட்டிவ் ஃபேஸ் தெரியறப்ப அது எப்பவுமே ஆளுங்கட்சிக்கு அது ஓட்டா மாறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. லீஸ்டா வச்சு ஒரு ஓட்டா மாறும்.
ம்.
ஸோ அந்த வகையில இவர் ஒரு ப்ராப்பர்ட்டியா அவங்க யூஸ் பண்றாங்க.
ஓகே.
அவரும் முழுக்க முழுக்க அதை யூஸ் பண்ணிக்கிறார்.
இப்போ மன்னிப்பு கேட்டாரு. ஸோ மன்னிப்பு கேட்கறதுனால மட்டுமே வந்து சொல்யூஷன் கிடைச்சோன்னு நினைக்கிறாரா? ஏன்னா மன்னிப்புங்கிறது 2-3 டைம் எழுதி கொடுத்துட்டாரு அப்பாலஜி லெட்ரு.
இல்லை, என்ன அதுலேயே நம்ம ஃபர்ஸ்டே பேசுன மாதிரி இது ப்ராஃபிட்டபிள் ப்ராசஸ் தான். இது காசுக்காக அந்த வேலையை பண்ணியிருக்காங்க.
ம்.
மற்றபடி மக்கள் நல்லது பண்ணதெல்லாம் செகண்டரி தான். அது மூலமாக காசு பார்க்கணுங்கிறது தான்.
ம்.
இப்போ வீடியோ போட்டு 2 நாள் ஆச்சு இல்லை, மில்லியன்ஸ்க்கு மேலே வியூஸ் போயிருச்சு.
ம்.
அதுக்கான கேஷ் மொராலஸ் வந்திருக்கும், லேக்ஸில் வந்திருக்கும்.
ம்.
இதுக்கு அவர் மன்னிப்பு கேட்டானே கேட்காட்டி என்னங்கிறது தானே.
ம்.
ஸோ மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ போடுவாங்க. இவன் என்னதான் பேசுறான் பார்ப்போம்ட்டு அதுக்கு ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் பார்ப்பாங்க.
ஓகே. ம்.
இங்கே எல்லாமே காசாக மாறினது தான் சிக்கலே.
ஓகே.
நல்லது பேசினாலும் காசு, கெட்டது பேசினாலும் காசு, கெட்டது பேசிட்டு அதுக்கு மன்னிப்பு கேட்டாலும் காசு, அந்த கெட்டதுக்கு இன்னொரு கெட்டது பேசினாலும் காசு.
ஓகே. ஓகே.
ஸோ எல்லாமே காசா மாட்டனால இந்த மாதிரி நபர்கள் எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ம். ம். இப்போ மக்களுடைய எதிர்வினைகள்லாம் போனோம் அப்படின்னா, இவனுக்கு கஷ்டம்னு என்னன்னே தெரியாது, ஏழைங்களுடைய கஷ்டம் இவனுக்கு எங்கே தெரிய போகுதுங்கிறப்போ நானும் அந்த இடத்துல இருந்து வந்தேன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ அந்த இடத்துல இருந்து வந்த ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஒரு செயலை செய்வாரா?
இல்லை, ஏழோட கஷ்டம்லாம் அவருக்கு தெரியாதுங்க. ஏழோட கஷ்டம்னா கஷ்டத்தை உணர்தல்ங்கிறது அவங்களோட தன்மானத்தையும் சேர்த்து பாதுகாக்கிறது தான். ஒரு விஷயத்தை நீங்க செய்ய போறீங்க அவங்களுக்கு அப்படின்னா அவங்க கையேந்திரதே வந்து எல்லாரும் ஏந்திர மாட்டாங்க. சில பேருக்கு வந்து இருக்காது, ஆனா வந்து கையேந்த தோணாது.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கப்ப நீங்க போய் அதை சாஃப்டா அவங்க மோட்ல போய் கொடுக்கறதுங்கிறது தான் ப்ராப்பரான ஒரு வழி.
ம்.
மெஜாரிட்டி பேர் அதை பண்றது இல்லை. ஸோ அப்படி இருக்கப்ப இவர் ஒரு இடத்துல போயிட்டு ஒரு இடத்துல மக்கள் வாழ்றாங்க அப்படின்னா, இப்போ இங்க ரோஹிணி தேட்டருக்கு கீழேலாம் அந்த பிரிட்ஜு கீழே இருப்பாங்க மக்கள்.
ஓகே. ஆ.
ஸோ அங்கெல்லாம் இப்போ நீங்க தாராளமாக கொடுக்கலாமே.
ம்.
உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறது மோட்டோங்க, உங்களுக்கு நல்லவெல்லாம் காமிச்சிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க.
ம்.
ஒரு பர்சனை ஹையர் பண்ணிட்டு ஹேண்ட் ஹெல்டாக போகலாமே, அப்படியே நீங்க கொடுக்குறத வீடியோ எடுத்து போடலாமே. அதை அவர் பண்ணவே இல்லை.
ம்.
ஏசியில் இருக்கணும், அந்த காருக்குள்ள ஏசியில் இருந்துட்டு வேர்க்காம இந்த வேலையை செஞ்சு முடிச்சுட்டு வரணும் அப்படிங்கிறது அவங்க ஐடியா. ஸோ அப்போ கார்லேயே கேமரா செட் பண்ணிட்டு எடுத்து எடுத்து கொடுக்குறது.
ம்.
ஸோ அப்படி இருக்கப்ப யாராக இருந்தாலுமே கைப்பட தாங்க செய்யும்.
ம்.
கை நீட்டுறப்ப கைப்பட தான் செய்யும்.
ஓகே.
அது இப்படி வாங்க மாட்டாங்க யாரும் வாங்குறவங்க.
ம்.
ஏன்னா ஏழையா இருக்கவங்க அவங்களுக்கு அந்த பொருள் கிடைச்சிட்டா போதுங்கிறது தான், கொடுத்துரு எனக்கு அப்படிங்கிற மூடு தான்.
ம்.
ஸோ அப்படி இருக்கப்ப நீங்க கொடுக்குறது பொண்ணா இருந்தாலும் மானா இருந்தாலும் வாங்க தான் பார்ப்பாங்க. ஸோ அப்போ நீங்க அவங்களோட மனைவி பக்கத்துல உட்கார வச்சுட்டு கைப்படுது கால் படுது அப்படின்னா கண்டிப்பா படதான் செய்யும்.
ம். ம். ரிசீவிங் ஹேண்ட்ல இருக்கிறத விட கிவிங் ஹேண்ட்ல இருக்கிறது தான் வந்து ஒரு சந்தோஷம். நீங்க அனுபவிச்சு பாருங்க அப்படிங்கிறாரு. அப்போ கிவிங் ஹேண்ட்ல இருக்கவங்கலாம் இப்படிதான் அனுபவிக்கிறாங்களா?
அதாவது தன்னை ஒரு ஒரு மாமனிதனா நினைச்சு பேசுறவங்க தான் அப்படி பேசுவாங்க.
ம்.
மற்றபடி அதை உணர்ந்தவங்க பேசவே மாட்டாங்க, செயலை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ இப்படி இப்போ மெஜாரிட்டி பேருக்கு தப்பா தெரியுதுன்னா அது தப்பு தானே.
ம்.
அப்புறம் என்ன அதுக்கு மன்னிப்பு? அப்ப மன்னிப்பா நீங்க வீடியோ தூக்கியிருக்கணும். வீடியோ தூக்க போறது கிடையாது.
ம்.
ஆக்சுவலா தெரியாம நடக்கிற தவறுங்கிறது வேறங்க, இது தெரிஞ்சே நடக்கிற தவறுகள்.
ம். ம்.
எப்படின்னா இந்த விஷயம் நடந்துருச்சு, இதை நீங்க ரெக்கார்ட் பண்ணிட்டீங்க, அது எவ்வளவு பெரிய வீடியோவா இருக்குங்கிறது அவங்க பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். ஸோ அப்படி எடிட் பண்றப்ப இந்த மாதிரி விஷயங்களை கட் பண்ணி எல்லாம் சொல்றதான், இந்த மாதிரி விஷயங்களை கட் பண்ணி எடுத்துருக்கலாம்ல. கட் பண்ணி எடுத்தா வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க மாட்டேங்குது.
ம்.
இவர் அவங்கள பார்த்து சிரிக்கிறது, அவங்கள திட்டுறது, என் பொண்டாட்டி கை பிடிச்சி இழுத்துட்டாங்கிறது, அந்த அம்மா அப்படி இப்படிங்கிறது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் கண்டென்ட்டாகவே இருக்குது. இதுதான் அவங்க ஆடியன்ஸ் பார்ப்பாங்க, ஃபாலோஸ் பார்ப்பாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியுது. ஸோ தெரிஞ்சு தான் அப்லோட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதை தாண்டி பிஜிஎம்லாம் பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் வச்சு அவங்கள நக்கல் பண்ணி இவங்களை கெத்தா காமிச்சு ஏதோ இவங்க பெருந்தன்மை கொண்டவங்க மாதிரியும் மக்கள் சரியா அவங்களை வந்து பயன்படுத்திக்க மாட்டாங்கிற மோட்ல வந்து இந்த வீடியோ கன்வே பண்ணியிருக்காங்க. ஸோ இது தெரிஞ்சே ப்ரீ பிளான்டா அவங்க அசிங்கப்பட்டாங்க, நாங்கள் அவமானப்படுத்தி சிரிச்சோம் அப்படிங்கிற மோட்ல தான் வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
ஸோ இது தெரிஞ்சே பண்ணது. இதுக்கு மன்னிப்பெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுது. நீ தெரிஞ்ச ஒருத்தரை குத்திட்டு மன்னிப்பு அப்படின்னா அது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்?
ஓகே. இவர் எதிர்த்து யார் நின்னாலுமே வந்து அவங்களுக்கு ஆபத்துங்க. பிரியாணி மேன் இவர் எதிர்த்து நின்னாரு, அவர் கதை என்னாச்சுன்னு நம்ம பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரி இப்போ இவர் எதிர்த்துமே யாரும் நிற்க முடியாத அளவுக்கு இருக்குது.
அப்படிலாம் யாருமே கிடையாதுங்க, அப்படி யாரும் கிடையாது.
ம்.
அவரு கொஞ்சம் ஹார்டா போயிட்டாப்ல. பிரியாணி மேன் பேசல, இப்போ நம்மளும் பேசுறோம், அது பயன்படுத்துற வார்த்தைகள் ஒன்று இருக்குல்ல, அதுவும் அவர் சேஃபா இருக்காரு, அவர் என்ன வேணாலும் பண்ணலாம்.
ம்.
ஆனா அவருக்கு ஆப்போசிட்டா இருக்கவங்க கொஞ்சம் கவனமா தான் பேச வேண்டியது இருக்கு.
ம்.
சிக்கல் இருக்கு, நீங்க ரொம்ப ஹார்டா அட்டாக் பண்றீங்க அப்படிங்கிறப்ப அதுக்கான வழிகள் நிறைய இருக்குல்ல. யார் வேணா யார் வேணா கேஸ் போடலாங்கிற சுச்சுவேஷன் இப்போ இருக்கப்ப நீங்க கொஞ்சம் கவனமா தான் பேசிருக்கணும்.
ம்.
பிரியாணி மேன் அப்போ கொஞ்சம் ஓர உணர்ச்சி பட்டு பேசிட்டாப்ல. ஸோ அதான் அவருக்கு இருக்க சிக்கல். மற்றபடி அவர் யார் வேணா யார் வேணா எடுத்து பேசலாங்க. அப்படிலாம் இங்க யாரும் இந்த பெரிய ஆள்லாம் கிடையாது.
ஓகே. இவர் பண்ணிட்டாரு. இதற்கு வந்து விமர்சனங்கள் பிரைம் நியூஸ் சேனல்ஸே வந்து ஓசி சோறு சாப்பிட்டு உடம்ப வளர்த்தவன் இவனுக்கு எங்க தெரிய போகுது இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வருது. இந்த மாதிரியான எதிர்வினைகள் அவர் பார்த்து வர்றது சரிதானா?
உண்மை தானே அது.
இப்போ காசு கொடுக்காம ஒரு சோறு சாப்பிட்றோம் அப்படின்னா வீட்டில் சாப்பிடுவோம் நம்ம, அது ஓசி சோறு கணக்கில் சேராது. அது அவங்க கடமை, நம்ம சாப்பாடு போடணும் ஒரு வயசு வரைக்கும். ஆனால் இவர் வந்து ஒவ்வொரு இடமா போயிட்டு காசு கொடுக்காம வாங்கி சாப்பிட்றதுங்கிறது ஓசி சோறு கணக்கு தானே.
ம்.
அதை தாண்டி அவங்ககிட்ட ப்ராஃபிட்டும் பார்த்துக்கிறாரு, கேஷும் பார்த்துக்கிறாரு. ரியாலிட்டியில் அவர் என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காரு, 2-3 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காரு விஷயம் நம்ம நண்பர்கள் மூலமாக தெரிய வருது. அவர் காசு கொடுத்து ப்ரொமோஷன் பண்ண ஆளுங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க இப்போ அப்படிங்கிற ரா விஷயங்கள் நமக்கு தெரிய வருது.
ம்.
ஸோ அப்படி இருக்கும் முழுக்க முழுக்க அது ஓசி சோறு தான்.
ம்.
சோறு வாங்கிட்டு பார்சல் ஒரு 4000 5000 வாங்கிட்டு போகிறத நம்ம கேள்விப்படுறோம் உண்மையாகவே.
ம். ம்.
ஸோ அப்படி இருக்கப்ப இது முழுக்க முழுக்க ஓசி சோறு தான். ஒரு இடத்துக்கு ப்ரொமோஷனுக்கு போறீங்க அப்படின்னா எஸ், அது அந்த கடைக்கான ப்ரொமோஷன், அவங்க காசு கொடுக்குறாங்க அது ஓகே, சாப்பாடு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க அது ஓகே. ஆனால் பார்சலும் வாங்கிட்டு போறதுங்கிறதுலாம் அந்த பிராண்டு கரெக்டாக தான் நினைக்கிறேன். ஓசி சோறுங்கிற பிராண்டு கரெக்டு தான்.
இவருக்கு என்னதான் முடிவு? 3 மாசத்துக்கு ஒரு டைம் ஒரு மாதிரி இழுத்துட்டு வந்துடுறாரு ஏதோ ஒண்ணு.
இது ப்ராஃபிட் தாங்க, முழுக்க முழுக்க ப்ராஃபிட் தான். எல்லாரும் சொல்றாங்க இது மாதிரி ஃபாலோ ஆகணும், அவர் வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னு. அப்பெல்லாம் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நான் பார்த்த வரைக்கும் இந்த சொசைட்டியில் ஏமாறுறவங்க ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்காங்க. அது வந்து யூடியூபர்ஸோட பிம்பத்தை பார்த்து ஏமாறுறவங்க ரொம்ப அதிகமான பேர் இருக்காங்க. அதனால தான் வியூஸ் போகுது, மில்லியன்ஸ் அண்ட் மில்லியன்ஸ்ல போகுது.
ம்.
இல்லை ஸ்டில் இப்போவுமே நான் சொல்றேன், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நபர்கள் இருக்க தான் செய்றாங்க.
ம்.
எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு. ஸோ அப்படி இந்த விஷயத்துக்கே சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னா அவர் என்ன பண்ணாலும் சப்போர்ட் பண்றது ஒரு கேங் இருக்க தான் போகுது.
ம்.
ஏன் அப்படின்னா முட்டாள் சொசைட்டியில் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ அவங்களை மாத்துறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
ஸோ நம்ம மாறிக்கிறது நல்லது.
ம். அப்ப இதெல்லாம் வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய மனநிலைக்கு நம்ம போய்க்கணுங்கிறது பெட்டர்.
ஆமா, இது ரொம்ப தப்பா இருக்கு. இப்ப இதை நான் பேச வேண்டிய தேவையே கிடையாது.
ம்.
ஆனா என்ன சொல்றது, பேசி ஆகணும்.
ஆமா.
தப்பா இருக்கு இது, அதை நாகரிகமா சொல்லிட்டு போயிடணும். இது ஹார்டா சொல்லலாம். இப்போ என் வீடியோ சும்மா தான் நான் உட்காந்து பேசுறேன், பெருசா ட்ரோல்லாம் நான் பண்ணல.
ம்.
ஆனா லாக்ஸ்ல ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு.
ம்.
எனக்கு அது தேவையும் இல்லைன்னு எனக்கு தோணுது.
ம்.
இது இப்படிதான் இருக்க போது, மக்கள் மாற போறது இல்லை, 2 நாள் கடந்து போயிட போறாங்க.
ம்.
ஸோ இதுக்கு நம்ம வாயை கொடுத்து நம்ம ஓவர உணர்ச்சி நம்ம லைஃப் நம்ம வந்து லாக் பண்ணிக்க தேவையில்லை.
ம்.
ஸோ அந்த வகையில இப்படி ஒருத்தர் இருக்கா, இப்படி ஒருத்தர் இருக்காப்புல பைத்தியக்காரத்தனமா பண்ணுவாரு, அவரை நம்ம ஃபன்னா பார்த்துட்டு போறது நல்லது.
ம்.
அவரை பார்த்து நம்ம பெருசா இன்ஃபுளுன்ஸ் ஆகாம இருக்கிறது நமக்கு நல்லது.
ம். ஓகே. ஆனால் இது வந்து மூவி டீமுமே இவர் நம்பி இருக்குது. இப்போ ரீசெண்டாக மோகன்லால் நிறைய இடத்துல இன்டர்வியூ கொடுத்தாரு. ஆனால் இவரோட வீடியோ தான் 50 லட்சத்துக்கிட்ட போயிட்டு இருக்குது.
எஸ்.
ஸோ அப்போ வந்து மக்கள் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ இவர் நோக்கி செல்றாங்கிறது நம்ம ஏற்றுக்கு தான் ஆகணும் இல்லையா?
இல்லைங்க, மக்கள் வந்து இப்போ ஏன் மாலுக்கு போறாங்க? மக்கள் அதிகமாக போறாங்க. தெருக்கல்ல நம்ம ஏரியாவில் கிடைக்காத விஷயங்கள் நான் மாலில் கிடைச்சிட போதான்.
மாநில. ம்.
பெஸ்ட்டான பெஸ்ட்டாக இங்கே இருக்குல்ல, நம்ம ஏரியாவில் இருக்கலாம்.
ம்.
மாலில் போய் வாங்கணும்னு ஒன்று இருக்குல்ல, அந்த பிரம்மாண்டம், அந்த பிராண்ட், இந்த மாலுக்கு போனால் நமக்கு எலிட்டாக இருக்கும், இந்த பிராண்டுக்கு போனாங்கிற மாதிரி தானே.
ம்.
ஸோ அப்படிதான் இவரும் ஒரு பிராண்ட், ஒரு கமர்ஷியலான ஒரு பர்சன்.
ம்.
இவர் இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, நல்லா சாப்பிடுவார், தெம்பா பேசுவாப்புல, ஃபன்னாகவும் இருக்கும், ஃபேமிலியை மொத்தமாக ஷோ பண்ணுவார், தன்னோட லைஃபே இதுதான் மக்களுக்கு ஷோ பண்ணக்கூடிய ஒரு ஆள், மக்கள் கூட அந்தளவுக்கு கனெக்ட்ல இருக்காரு.
ம். ம். ம்.
அப்படிங்கிறப்ப அங்கே ப்ரொமோஷனுக்கு போனால், இவ்வளோ வேல்யூவான ஒரு பர்சன் கிட்ட ப்ரொமோஷனுக்கு போனால் இன்னும் ரீச் ஆகும் அப்படிங்கிறதான்.
ம்.
அதை நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், எந்த ஒரு ஆங்கருமே இன்டர்வியூ எடுக்கிறவங்க கிட்ட இப்படி கட்டி பிடிச்சி தொட்டெல்லாம் பேச மாட்டாங்க.
ம்.
அவ்வளோ ஃப்ரீடம் உங்களுக்கு இருக்காது, அது அவங்க தேவை கிடையாது, அது அவங்க வேலையும் கிடையாது. கேள்வி கேட்கறது அவங்க வேலை.
ம்.
அதை தாண்டி இவ்வளோ க்ளோஸாக இருக்க முடியுது, இவ்வளோ ஜாலியாக கேஷுவலாக பேச முடியுதுன்னா அதிகார பலம் இருக்கு, பேக்கப் இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ அது அவர்கிட்ட இருக்கு. ஸோ அதனால எல்லாரும் அவரை தேடி போறாங்க. ஒரு பிம்பமாக அவரை கட்டமைச்சிருக்காங்க, ப்ராடக்ட் அவர்
இப்போ நீங்களும் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு எனக்கு தெரிஞ்ச ஒரு 6 இயர்ஸ் இருக்குமா, 10 இயர்ஸ் இருக்குமா?
இருக்குங்க, இருக்கும் இருக்கும்.
சிம்பிள் தான் சொல்கிறேன் நான்.
சிம்பிள் தான், ஒரு 5 years to 6 years.
5 years 6 years. அப்போ irfan வந்து எனக்கு 2015-16 ஜியோ இன்ட்ரோ ஆனது தான் ஃபர்ஸ்ட் எப்படி யூடியூப்ல வீடியோ எடுக்கணும்னு ஆரம்பிச்சாரு.
Ah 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 yes
இப்போ யூடியூபே கட்டி ஆள ஆரம்பிச்சிட்டாரு.
yes.
அவரோட இந்த க்ரோத்துக்கு வந்து முக்கியமான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒன்றும் இல்லைங்க. இப்போ சாப்பாடு சாப்பிட போகிறோம், அதில் நீங்கள் பெருசாக அரசியல் பேச தேவையில்ல.
ம்.
எங்கே வேணால் சாப்பிடலாம், எப்படி வேணால் சாப்பிடலாம், எந்த நேரத்தில் வேணால் சாப்பிடலாம், அதை எப்படி வேணால் நீங்கள் பதிவு பண்ணி போடலாம். அதில் அஜெண்டா சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது.
ம்.
அதில் காசு கொடுத்தா நீங்கள் காசை வாங்கிட்டு வீடியோ போட போறீங்க, அவ்வளோதான் அந்த ப்ராசஸ். இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம், லைஃப் லாங் செஞ்சுட்டு இருக்கலாம். ஆனால் எங்களை மாதிரி பர்சன்ஸுக்கு வந்து நாங்கள் சினிமா பேசுவோம், பாலிடிக்ஸ் பேசுவோம், அதில் எதிர்கருத்துக்கள் வரும். இங்கே சாப்பாடுங்கிறப்ப அவரை நம்பி போய் அங்கே சாப்பிட்டு நல்லா இல்லைனா மட்டும்தான் சொல்லுவாங்க, அவங்க குரலை வெளில கேட்காது.
ம்.
ஆனால் எங்களுக்கு எப்படின்னா அங்கே எந்த விஷயங்கள் பேசினாலும் அதுக்கு ஆப்போசிட் பார்ட்டின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க.
ம்.
ஸோ எதிர்கருத்துக்கள் வந்துட்டே இருக்கும், எதிரான நபர்களும் இருந்துகிட்டே இருப்பாங்க.
ம். ம்.
ஸோ அப்போ நம்மளோட க்ரோத் இப்படி தான் இருக்கும்.
ம்ஹ்ம்.
அதுக்கும் நம்மளோட கோலுங்கிற சினிமாவை நோக்கி நகர்றது தானே, அதுக்குள்ள போகணுங்கிறது தானே.
ம்ஹ்ம்.
ஸோ அப்போ நமக்கு கீ தான் யூடியூப்ங்கிறது. ஸோ அதில் உட்காந்து இதுதான் வாழ்க்கைன்னு நம்ம செயல்பட போகிறது கிடையாது.
ம். ம்.
ஆனால் அவருக்கு அதுதான் வாழ்க்கை. இதில் நம்ம போடுறதா விஷயங்கள் மீன்ஸ் சாப்பாடு மட்டும் போட்டு ஒர்க் அவுட் ஆகலாம் அப்படிங்கிறப்ப பர்சனலாக பிளாக் சேனலாக மாற்றிட்டார், ஃபேமிலி பற்றிலாம் ஷேர் பண்ணுறாரு.
ம். ம்ஹ்ம்.
அதில் நமக்கு துளியும் ஆர்வம் கிடையாது.
ம்.
அதனால அந்த குரோத் வேற, இந்த குரோத் வேற, கம்பேர் பண்ணக்கூடாது.
அது சினித்துறையில இருந்து இப்போ வந்து பார்வதியும் இர்ஃபானும் ஒரே வீடியோவில் பண்ணியிருப்பாங்க. உன் கூட முன்னாடி நண்பனா இருந்ததுக்கே இப்போ நான் அவமானப்படுறேங்கிற மாதிரி கருத்துக்கள்லாம் வச்சிருப்பாங்க. இப்போ கூட வேலை பார்த்துட்டு இருந்தவங்க நம்ம சக நண்பர்களே தவறா நினைக்கிறாங்க அப்படிங்கிறப்போ அந்த மன்னிப்புங்க தவறு உணர்ந்து தான் கேட்டிருக்காங்களா, இல்லை வந்து உண்மையாக ஃபார்மாலிட்டி தான் கேட்டிருக்காங்க, தப்புன்னு தெரிஞ்சா வீடியோ போட்டிருக்காரு. இப்போ எதிர்வினை பார்த்து மன்னிப்பு கேட்கறதுங்கிறது.
அதாங்க. எஸ். இப்போ இவங்கெல்லாம் சொல்லி தான் எனக்கு புரியுதுங்கிறதெல்லாம் கிடையாது. நமக்கே புரியணும். அதான் மனுஷனுக்கு புரிஞ்சிடும். அவன் தப்பு அவனுக்கு ஃபர்ஸ்ட் புரியணும். இத்தனை பேர் சொன்னாதான் எனக்கு புரியுதுங்கிறதெல்லாம் மனுஷன் கிடையாது, அவன் கொஞ்சம் ஆபத்தான, அவன்கிட்ட கவனமா இருக்கணும். ஸோ அப்படி இருக்கப்ப vj parvathy அவங்க ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, நான் அதோட பார்த்தேன். ரொம்ப கிளாரிட்டியா, ரொம்ப கேஷுவலா, கரெக்டாக இருந்துச்சு. ஸோ என்னதான் ஃப்ரெண்டு, என்னதான் நெருக்கமான க்ளோஸ் ஃப்ரெண்டா இல்லாட்டியுமே ஒரு நெருக்கமான தெரிஞ்ச நபர் தானே சேர்ந்து வீடியோ பண்ணியிருக்காங்க நீங்க சொல்றீங்களா அந்த பட்சத்தில். ஸோ அப்படி இருக்கப்ப தப்பு தப்பு தாங்கிற ஒரு மூடு இருக்குல்ல. ஸோ அந்த வேலை கண்டிப்பாக அவங்களை பாராட்டி ஆகணும்.
ம்.
அதுவும் ரொம்ப பட்டும் படாமல் நம்ம ஒரு எதிர்ப்பு சொல்லிட்டு போகலாம், அவங்க ரொம்ப சொல்லலை, ரொம்ப சாலிடாக சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம்.
புது பணக்காரங்க ஃபுல்லாக அந்த வேலை தான் பண்ணுவாங்க, அதை தாண்டா நீயும் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ இது ஒரு ஹார்டான ஹிட்டு தான் அவருக்கு.
ம்.
இது அவர் மனசுக்குள்ள இருக்கும். ஓகே, என்ன நெருக்கமான நபர்களாக இருந்தாலும் தப்பு பண்ணா குத்தி காமிச்சிருவாங்க, மீன்ஸ் குத்தி காமிக்கிறது இல்லை, உண்மையை சொல்லிடுவாங்க அப்படிங்கிறது.
ம். ம்.
ஸோ அந்த வகையில் vj parvathy அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள், பாராட்டுகள்.